ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இது அந்த ஷார்ட்ஸோட தொடக்கம் தாங்க. அதில் ஃபுல்லாக என்னால் கொடுக்க முடியாதனால தான் நான் அந்த ஃபுல் வீடியோவில் கொடுத்துட்ருக்கேன். முக்கியமாக இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ இல்லைங்க. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு சரிதாவோட ஷாப்புங்க. நேற்று அமாவாசை அன்னைக்கு தான் அந்த ஷாப் ஓப்பன் பண்ணாங்க. அவங்க வந்து இதை நீ பண்ணி கொடு அப்படின்னு சொன்னதுனால நான் ஃப்ரெண்டுக்காக போய் பண்ணி கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து ஆறு மாத குழந்தையிலேருந்து வயதானவங்க எண்பது வயசு உள்ளவங்க வரைக்கும் போடுற வரைக்கும் எல்லாமே டிஷர்ட்டு, அப்புறம் லேடிஸ் போடுற நைட் பேண்ட்டு, குழந்தைங்களோட அதாவது சின்னதாக பேண்ட்டு, டாப்பு இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டிஸும் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ச ஏன்னா ஷாப் ஆரம்பித்ததுனால எல்லாமே கம்மி பட்ஜெட்டில் தான் கொடுக்குறாங்க. இந்த அதிரடி ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கையில் வச்சிட்ருக்கிற மாதிரி கலர் கலரான டிஷர்ட் வந்து ஆயிரம் டிஷர்ட்டுக்கு மேலே அவைலபிளாக இருக்குங்க. இது நாலு டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. என்னோடய அரு அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் டிஷர்ட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுவும் குவாலிட்டியாக பிராண்டடு டிஷர்ட்டுங்க சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு ஆன்லைனில் வேணாலும் நான் கீழே நம்பர் டேக் பண்ணுறேன். நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அவங்க உங்களுக்கு அனுப்பிடுவாங்க உங்கள் அட்ரஸுக்கு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தேவையான டிஷர்ட்டு, லோயரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு இந்த மாதிரி நிறைய வந்து அவைலபிள் இருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு, ஊத்துக்குளி ரோடு செகண்ட் ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் சின்னசாமி ஸ்கூல் இருக்குங்க. அதுக்கு நியர்பை தாங்க இந்த கடை இருக்குது. நீங்கள் வேணால் நேர்லேயும் போய் அவங்கக்கிட்ட நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இது வந்து சொந்தமாக தயாரிக்கிறதுனால தான் கம்மியாக தர்றாங்க. தீபாவளி அதிரடி ஆஃபராக தர்றாங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Okay, bye bye.